Praise the Lord. தினம் ஒரு வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறேன். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தின் கடைசி பகுதி, பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி என்பதாய் பவுல் சொல்லுகிறார். அன்பான சகோதரா சகோதரியே, பவுல் இந்த வசனத்தை எதற்காக சொல்லுகிறார் என்பதை முந்தைய வசனத்தின் மூலியமாய் நமக்கு விளங்கும். எதற்காக பிடிக்கப்பட்டேனோ என்பதாய் சொல்லுகிறார். எதற்காக அழைக்கப்பட்டேனோ அதை ஆசையாய் தொடர்கிறேன் என்பதாய். நாம் அழைக்கப்பட்டிருப்போம் ஒரு நோக்கத்திற்காய். ஆரம்பத்தில் நாம் அதற்கு நேராய் ஓடுகிறது போல இருக்கும். ஆனால் காலம் செல்லும் பொழுது நம் பாதை மாறும். நம் அழைப்பில் இருந்து விலகி விடுவோம் நம்மை அறியாமலேயே. ஏன் இது நமக்கு நம்முடைய வாழ்வில் நேரிடுகிறது என்பதற்கு தீர்வுதான் 13ஆம் வசனத்தின் கடைசி பகுதி. அழைப்பில் நாம் நிற்பதற்கு இரண்டு காரியங்களை நாம் செய்ய வேண்டும். முதலில் பின்னானவைகளை மறக்கணும். ஏனென்றால் நமது விசுவாச ஓட்டத்தில் பழைய வாழ்வும் பழைய சுபாவமும் நினைவில் வரும்பொழுது நம் பாதையில் தடுமாறுகிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழைத்த அழைப்பில் இருந்து விலகுகிறோம். எனவே பின்னானவைகளை மறக்கணும். அதற்கு முதலில் இயேசு எனக்கும் என் குடும்பத்திற்கும் வேண்டிய அனைத்தையும் அவர் பார்த்து கொள்வார் என்ற விசுவாசம் வரணும். நம்மை அழைத்தவர் உண்மையுள்ளவர். இரண்டாவது, முன்னானவைகளை நாடி அவர் நம்மை அழைத்தார் என்றும் நம்மை நடத்துவார் என்ற நம்பிக்கை நம்மில் பெருகும் பொழுது நமக்கு முன்பதாய் வைத்திருக்கும் லக்கை நோக்கி நாம் ஓட ஆரம்பிப்போம். அதையே நாடவும் நாம் ஆரம்பிப்போம். உலகத்தை வெறுத்து கிறிஸ்து நமக்கு வைத்திருக்கும் லக்கை நோக்கி மேலான அவருடைய சமூகத்தின் நன்மையை சுதந்தரிக்க ஓடணும். இதுவே இயேசு கிறிஸ்து நம்மில் விருப்பப்படும் காரியம். பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி ஓடுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஆமேன், ஆமேன்.